வந்தாலும் எத்தனை ஆண்டு காலமாக இவர்களுடைய ஹிஜாபிலிருந்து இவர்களை பின்வாங்க வைக்க முடியவில்லை, இவர்களிடமிருந்து இந்த ஒழுக்க மாண்பை சீரழிக்க முடியவில்லை என்ற ஆக்ரோஷங்கள் இன்றைக்கு ஆளக்கூடியவர்களிடத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த ஒரு சமூகம் குறிப்பிட்டு தாக்கப்படுவது, ஒரு குறிப்பிட்டு இந்த சமூகத்தின் மீது பலவிதமான அந்த துவேஷங்களாக இருக்கட்டும், பலவிதமான அந்த கலவரங்கள் கட்டவிழ்த்து விடப்படுவதனுடைய மாபெரும் நோக்கம் என்னவென்று சொன்னால் நம்மளுடைய கொள்கை சார்ந்த இந்த நடைமுறைகள் தான். இது எதிரிகளுக்கு, சைத்தானிய சிந்தனையாளர்களுக்கு, சைத்தானிய ஆட்சியாளர்களுக்கு இந்த மார்க்கம் சார்ந்த வளர்ச்சி அவர்களுக்கு மாபெரும் அச்சுறுத்தலை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நீங்க நினைக்கலாம், ஏன் இவ்வளவு பிரச்சனைகள், ஏன் இந்த அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது? எனக்கு முன்னால் பேசிய ஹஜ்ரத் வந்து நிறைய வரலாறுகளை உங்களுக்கு எடுத்து சொன்னாங்க. எப்படிப்பட்ட கொடுங்கோலன் ஃபிரௌன், நம்ரூத், அபுஜகல் போன்றவர்கள் எல்லாம் இப்படித்தான் ஒரு கட்டத்திலே இந்த இஸ்லாமிய சமூகத்தின் மீது மிகப்பெரிய துன்புறுத்தல்களை எல்லாம் கட்டவிழ்த்து விட்டார்கள். அந்த மக்கள் பலவிதமான ஒரு கஷ்டத்திற்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அல்லாஹ்வே குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், நீங்கள் எல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிவிட்டால் அப்படியே உங்களை அந்த கலிமாவை வாயில சொல்ல வச்சுட்டு ஒரு மௌத்தை கொடுத்து அப்படியே உங்களை தூக்கி சொர்க்கத்தை கொடுத்துருவேன்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். அம் ஹசித்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னா, நீங்கள் என்ன உங்க வீட்டுல உங்க ரூம் கதவை திறந்து போற மாதிரி சொர்க்கத்துக்குள்ளர அப்படியே டக்குன்னு நுழைஞ்சிடலாம் நீங்க நினைக்கிறீங்களா? ஃபலம்மா யாத்திக்கும் மஸலுல்லதீன ஹலவ் மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால் உள்ள மக்கள் பட்ட துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்களை எல்லாம் நீங்கள் பார்க்காமல், நீங்கள் அடையாமல் நீங்கள் சுவனத்திற்கு சென்று விடலாம் என்று நினைக்கிறீர்களா? மஸ்ஸத்துகுமுல் பஅஸாவு வல்லர்ரா வஸுல்சிலு ஹத்தா யகூல ரசூலு வல்லதீன ஆமனு மஅஹு மதா நஸ்ருல்லாஹ். அந்த மக்கள், அப்பொழுது வாழ்ந்த மக்களும் அந்த நபியும் அந்த நபியை ஈமான் கொண்ட அனைத்து மக்களும் ஜுல்சிலு, அவர்கள் அலக்களிக்கப்பட்டார்கள், கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள், அவர்கள் தோல் உரிக்கப்பட்டார்கள், நடு வீதியிலே நிறுத்தி வைக்கப்பட்டு இரு கூறுகளாக அவர்கள் பிளக்கப்பட்டார்கள். அவர்களுடைய வார்த்தை எல்லாம் எப்படி இருந்துச்சு? அப்படியே அந்தந்த இடத்திலே இன்று நம் சகோதரிகளுக்கு இன்று நாம் செய்கிறோம், சொல்கிறோம், அல்லாஹ்வுடைய உதவி எப்ப வருமோ, எடப்பாடி பேச்சு சரியில்லை, ஓபிஎஸ் இபிஎஸ் பேச்சு சரியில்லை, அமித்ஷா நெஞ்ச நிமித்தி பேசுறான், என்ன பேசுறான், இன்ச்சு கூட பின்வாங்க மாட்டேன், இன்ச்சு கூட பின்வாங்க மாட்டேன்னு சொல்றான், மோடி கேடி மாதிரி பேசுறான், ஒண்ணும் இவனை என்ன செய்யறது, எந்த ஒரு பின்வாங்குதலும் இல்ல அப்படின்னு என்ன செய்யறது? ஒரு சாமானிய மக்கள் இப்படி வீதிக்கு இழுத்துட்டு வந்து விட்டுட்டாங்களே, நமக்கு முன் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சவால் எல்லாரும் சொல்றாங்களே, தலைவர்கள் பேசுறாங்களே, இதோ அவர்கள் நிகழ்த்தி காட்டி விட்டார்களே, அர்த்தமா இல்லையா? நாற்பத்தி நாலு உயிரிழப்பு என்று சொல்கிறார்கள் டெல்லி கலவரத்தில். நாற்பத்தி நாலா?
கிட்டத்தட்ட பல நூற்றுக்கணக்கான உயிர்கள் டெல்லியிலே அநியாயமாக பறிப்போயிருக்கிறது. டெல்லியினுடைய வாய்க்கால்களிலே, அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகளிலே வெட்டி கூறுகளாக போடப்பட்டிருக்கிறது. தாயும் பிள்ளையும் உயிரோடு எரித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். உயிரோடு தாயையும் பிள்ளையையும் போட்டு மண்ணிலே புதைத்திருக்கிறார்கள். அக்யூஸ்ட கூட்டு கூட்டு அக்யூஸ்ட கைது பண்ணிட்டு என்ன செய்யறாங்க, அவங்கள கூப்பிட்டு நீ என்னப்பா செஞ்ச, எங்க செஞ்ச, யார் யார் எத்தனை பேர்த்த எங்க வெட்டி எந்த இடத்துல போட்டிருக்கவா காட்டு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க. இப்பதான் அந்த படலம்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த கவர்மெண்ட் நமக்கு எதிராக இருக்கிறது. நாமும் இவ்வளவு காலம் கிட்டத்தட்ட மூன்று மாதங்களை தொட போகுது. டெல்லியில உள்ள அந்த பெண்கள் அங்கே போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த சட்டங்களை நாங்க ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏன்னா இந்த சட்டங்களுடைய முன் வரலாறுகள் அப்படி. குரானிய வரலாறு ஒரு புறம் இருக்கட்டும், இந்த உலக வரலாற்றிலே இந்த C A A, இந்த N R C, இந்த N P R, இந்த சட்டங்களை இந்த உலக வரலாறிலே அறிமுகம் செய்தவர்கள் யார்? அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அவர்கள் எப்படிப்பட்ட சேதத்தை உலக வரலாறிலே உருவாக்கினார்கள்? யார் இதை முதல்ல அறிமுகப்படுத்தினவன்? மிகப்பெரிய மோசமான மனித நேயத்திற்கும் மனிதத்திற்கும் எதிரான ஹிட்லர் என்ன செஞ்சான் ஜெர்மனியில? இதே C A A, இதே குடியுரிமை நிரூபிக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் அந்த மக்களை, யூத மக்களை என்ன செஞ்சான், முகாம்களிலே அடைச்சி அவர்களை விஷவாயுவை கொடுத்து அப்படியே க்ளோஸ் பண்ணான். உலக வரலாறு இன்றும் அதை நமக்கு அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது. மக்கள் புரட்சி வெடிக்குது. மிகப்பெரிய அந்த ஆட்சி பலம், ராணுவம் எல்லாம் ஹிட்லர் கிட்ட இருந்துச்சு. கிட்டத்தட்ட மக்கள் விஷ ஊசி போட்டு கொல்லப்பட்டார்கள், விஷ வாயுவின் மூலம் கொல்லப்பட்டார்கள். அதே போல பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து தூக்கிலே தொங்க விடப்பட்டார்கள். அந்த கொலையை எப்படி எப்படியெல்லாம் அரங்கேற்றம் செய்ய முடியுமோ அந்த யுக்திகள், பலதரப்பட்ட யுக்திகளிலே மனித உயிர்கள் பழிவாங்கப்பட்டது. மக்கள் கிளர்ச்சி அடைகிறாங்க, பொங்கி எழுறாங்க. ஹிட்லரினுடைய முடிவு எப்படி இருந்தது? அவனுடைய ஆணவம், அவனுடைய ராணுவம் எல்லாம் போய் மக்கள் புரட்சி தாங்காமல் ஹிட்லர் கோழைத்தனமாக தற்கொலை செய்ய முடிவு செய்தான். தன்னுடைய மனைவியோடு அவன் துப்பாக்கியால் அவன் என்ன செய்தான், தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு ஒரு மிகப்பெரிய ஆணவம், வீரன், அரசன், நான் தான் பெரிய ராஜா என்று சொன்னவன் யாரையும் எதிர்கொள்ள முடியாமல் அவன் தன்னைத்தானே அவன் என்ன செஞ்சான், சுட்டு தற்கொலை செய்து கொண்டான். அதே போல முசோலினி இதே போல மிகப்பெரிய ஒரு இன இன கலவரத்தை ஏற்படுத்தி மக்களை அடிமைப்படுத்தி பாசிச சிந்தனையை அவன் செயல்படுத்தினான். அவனுடைய மரணம் எப்படி இருந்தது? கிட்டத்தட்ட முசோலினி கொல்லப்பட்டு மூன்று தினங்கள் அவனுடைய அந்த பிரேதம் தலைகீழாக தொங்கவிடப்பட்டுக் கொண்டிருந்தது. உலக வரலாறுகளிலே இது போன்று கொடுமையான சட்ட திட்டங்களை போட்டு மனிதகுல அழிவிற்கு காரணமானவர்களுடைய மரணம் உலக வரலாறுகளிலே நாற்றம் அடித்துக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ஃபிரௌனை உதாரணப்படுத்தி காட்டுகிறான். இதோ பார்த்துக் கொள்ளுங்கள், ஒரு கொடுங்கோலனுடைய முடிவு எப்படி இருந்தது. கியாம நாள் வரை அவனை நான் பாதுகாப்பேன். ஃபல்யௌம நுனஜ்ஜீக பிபதனிக. அல்லாஹ் சொல்றான், இன்றைய தினம் ஃபிரௌனே உன்னை நான் பாதுகாப்பேன், உன்னுடைய உடலை நான் பாதுகாப்பேன். உனக்கு பின் வரக்கூடியவர்களுக்கு ஒரு சான்றாக, ஒரு படிப்பினையாக. அப்ப அந்த ஃபிரௌனுடைய மரணமும், அந்த நம்ரூத்துடைய மரணமும், அபூஜஹலுடைய மரணமும், அபூலஹபுடைய மரணமும், இப்படி ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய மரணமும், இப்படி யார் மக்கள் மத்தியிலே ஆணவத்தையும் அதிகாரத்தையும் பயன்படுத்தி மக்களுக்கு மத்தியிலே அடிமைத்தனத்தை கொண்டு வந்து இது போன்ற நிலைகளை உருவாக்குகிறார்களோ அவர்களுடைய முடிவு என்பது மிகவும் மோசமானதாக வரலாறுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுக்கு அடுத்த பதிவிற்கு இப்போது தயாராகிக் கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய மோடியும் அமித்ஷாவும். அந்த மரணங்களுடைய அந்த ஏடுகளிலே தங்களுடைய பெயர்களை அவர்கள் பதிவு செய்து விட்டார்கள். அவர்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள், இருக்கு அவர்களுக்கு. அப்பொழுது இது போன்ற நிலைகளில் அவர்கள் ஈடுபடுவார்கள். எப்படிப்பட்ட வரலாறுகள் நமக்கு இருக்குது. இந்த சட்டத்தை கொண்டு வந்தவர்கள் எல்லாம் இதே போன்று செய்தார்கள். இப்ப பாருங்க, ரெண்டு விஷயம். ஒரு புறம் ட்ரம்ப் எங்க வராரு? டெல்லிக்கு வரார். ட்ரம்புக்கு ரெண்டு விருந்து வைக்கிறாரு. நம்ம நரமாமிச மோடி இருக்காரு பாருங்க, அவருக்கு எத்தனை எத்தனை விருந்து வச்சிருக்காரு ட்ரம்புக்கு? இரு வகையான விருந்து. ஒரு விருந்து உணவு விருந்து, இன்னொரு விருந்து என்னது பாருங்க, இந்தியாவை நான் எப்படி என்னுடைய பாசிசத்தை கட்டமைத்து வைத்திருக்கிறேன் என்று பாருங்கள். ஏன்னா அவன் உலகத்தையே கெடுத்துக்கிட்டு வரான் ட்ரம்ப். அவன் ஒரு தேசிய சைத்தானா இருக்கான். இவன் யாரு? இவன் இந்தியாவுடைய சைத்தானா இருக்கான். இந்த ரெண்டு சைத்தானும் சேர்ந்து இங்க என்ன செய்யறாங்க? அந்த டெல்லி நகரத்திலே அன்றைக்கு அவர்களுடைய தலைமையிலே சூழ்ச்சி செய்யப்பட்டு கலவரங்கள் முன்னே முன்னெச்சரிக்கையாக, அதாவது முன் நடவடிக்கையாக அந்த கலவரங்கள் திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது.
ஆனால் அது எப்படி சொல்லப்பட்டிருக்கு மக்கள் மத்தியில? எதேர்ச்சையா நடந்துச்சு, ரெண்டு பேர் வந்தாங்க, ஆதரவாளர்கள் வந்தாங்க, எதிர்ப்பாளர்கள் வந்தாங்க. யாருக்கு நீங்க பூ சுத்துறீங்க? இன்னும் இந்த மக்களை நீங்கள் எப்படி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள்? உள்துறையிலிருந்து செய்தி வருது, டெல்லி சம்பந்தப்பட்ட கலவரத்தை மீடியாக்கள் பரப்பக்கூடாது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஏன்னா நீங்க பரப்புனீங்கன்னா அங்க யாரு குற்றவாளி என்று தெரிந்து விடுகிறது. கல்லை எடுத்து போலீஸ்காரர் கொடுக்கிறாரு, அங்கே அடிக்கக்கூடியவர் போலீஸாக இருக்கிறாரு, அங்கே கேமராக்களை போலீஸ் உடைக்குது. அப்ப இது காவல்துறையா? இது காவல்துறை இல்ல, இது பாசிசத்தினுடைய கலவரத்துறைகள் தான் காவல்துறை என்ற பெயரிலே இன்றைக்கு இந்த நாட்டிலே அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் காவல்துறைகள் கிடையாது. இன்றைக்கு ஒவ்வொரு வீடியோக்களையும் நாம் பார்க்கிறோம். நம்முடைய தமிழகத்துல நடந்துச்சு, அது சொன்னா ஒருத்தவன் எச்சக்கல பையன் என்ன சொல்றான், நாங்க டெல்லியை போலவே நாங்க பரங்கிப்பேட்டையிலும் தமிழ்நாட்டை உருவாக்குவோம்.
ஹலோ, அஸ்ஸலாமு பாய்.
இதைத்தான் நீங்க அப்பையிலிருந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஹலோ,
நீங்க இந்த நாட்டை ஆட்சி செய்வதற்கோ நாட்டினுடைய நாட்டை வந்து வளர்ச்சியின் பக்கம் கொண்டு செல்வதற்கோ இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த அரசாங்கங்களுடைய நிலையே அது கிடையாது.
பேசலாம், சொல்லுங்கள் பாய். ஆமாம் பாய், இந்த இது லால்பேட்டை அந்த, சொல்லுங்கள் பாய்.
நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு பல கட்சிகளை நீங்க பாக்குறீங்க, தேசிய கட்சிகள் இருக்காங்க, கம்யூனிஸ்ட் இருக்காங்க, அதே போல இடதுசாரிகள் இருக்காங்க, அதே போல பாத்தீங்கன்னா காங்கிரஸ் இருக்காங்க, முஸ்லிம் கட்சிகள் இருக்காங்க, எத்தனையோ கட்சிகள் இருக்காங்க.
ஆ சரி பாய், கொஞ்ச நேரம் அடிக்கிறேன் இன்ஷால்லா. சரி.
அந்த கட்சிகளுடைய பிரதான கொள்கை எதா இருக்கும்? எல்லா கட்சிகளையும் ஊழல் இருக்காது, தனி சாப்டர். ஆனா பிரதானமா இந்த இந்திய நாட்டில அரசியல் கட்சிகளையும் கொள்கைகளையும் உருவாக்கக்கூடியவர்களுடைய பிரதானமான ஒரு கருத்தியல் எப்படி இருக்கும்? இந்த நாட்டை நாம் என்ன செய்யணும், வளர்ச்சியின் பக்கம் கொண்டு போகணும். இந்த நாட்டினுடைய அதிகாரம் ஆட்சி நமக்கு கிடைச்சா நம்ம இந்த அரசியல் சாசன சட்டத்தை நம்ம அதை முறைப்படுத்தி பயன்படுத்தி இந்த நாட்டை வந்து வளர்ச்சியின் பக்கம் கொண்டு போகணும். அந்த மாதிரி திட்டங்கள் செய்யணும், இந்த மாதிரி திட்டங்கள் செய்யணும் தான் இவங்க பிரதானமா யோசிப்பாங்க. இதுல குட்டை நெட்டை கூடுதல் குறைவு இது ஒரு தனி விஷயம் வச்சுக்கோங்க. ஆனால் இந்த பிஜேபிங்கிற ஒரு கட்சி இருக்கு பாருங்க, அது அரசியல் கட்சி கிடையாது. அது ஒரு ஆட்கொள்ளி கொரோனா வைரஸ் உடைய ஒரு கட்சி, அது அரசியல் கட்சி கிடையாது. இந்த ஆர் எஸ் எஸ் என்ற அந்த சங் பரிவாரம் இருக்கு பாத்தீங்களா, அதனுடைய அரசியல் பிரிவு தான் இந்த பிஜேபி. ஒவ்வொரு பிரிவு வச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலே இந்த ஜனசங்கம் என்பது உருவாக்கப்பட்டுச்சு. அந்த ஜனசங்கத்தினுடைய அந்த அடிப்படை அஜெண்டா என்ன அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே நீங்க பல உரைகள்ல கேட்டிருப்பீங்க, இவர்களுக்கு என்று இந்த பாசிச சிந்தனையாளர்கள் இந்துத்துவாவை உருவாக்க வேண்டும் என்ற இந்த சிந்தனையாளர்களுக்கு எந்த ஒரு தனி நாடும் கிடையாது. இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த மக்கள் சதவிகிதத்திலேயே ஆறு பெர்சன்டேஜ் தான் இவங்க இருக்காங்க.
அதுல ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி என்ன, ஆறு சதவீத பெர்சன்டேஜ்ல கிட்டத்தட்ட மூணு சதவீதத்திற்கு உட்பட்டவர்கள் இந்தியாவுடைய ஆளுமை பதவியில இருக்காங்க. அதுதான் நமக்கு எதிரான ஒரு நிலை இருக்கிறது. ஆறு பெர்சன்டேஜ், அதுல மூணு பெர்சன்டேஜ் மக்கள் எங்க இருக்காங்க? இந்தியாவுடைய கப்பல் துறை, கப்பல் துறை, விமானத்துறை, இந்தியாவுடைய மத்திய மாநில அரசு துறைகள் சார்ந்த அந்த துறைகளிலே இவர்களுடைய பங்களிப்பு மட்டும் மூணு சதவீதத்தினர் இருக்காங்க. அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில இவங்க என்ன நினைக்கிறாங்க, எங்க உலகத்துல நமக்கென்று ஒரு நாடு இல்ல, எனவே இந்த இந்தியாவை பார்ப்பனிய இந்து ராஷ்டிரமாக இந்த இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய அடிப்படை சித்தாந்தம்.